வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் இன்று இருள் விலகாத அதிகாலை ஒரு மணிக்கு தரையிறங்கிய சீன வெளியுறவு அமைச்சர் வாங்கி சில மணி நேரங்களில் அந்த தீவில் தரிப்பை மேற்கொண்டுவிட்டு அதிகாரபூர்வ சந்திப்புகள் எதனையும் நடத்தாமல் முற்பகலில் இலங்கை தீவை விட்டு கிளம்பியமைக்கு சில காரண காரியங்கள் இருக்கத்தான் செய்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இலங்கையில் கால்வதித்த முதலாவது வெளிநாட்டு உயர்முகமாக சீன வெளியுறவு அமைச்சர் இன்று மாறிக்கொண்டாலும் இந்த பயணம் குறித்து சீனாவோ அல்லது ஸ்ரீலங்காவோ அதிகாரபூர்வமான உறுதிப்படுத்தல்கள் எதனையும் இறுதி வரை செய்யாதமைக்குரிய காரணம் இந்த பயணம் அதிகாரபூர்வ பயணம் அல்ல, மாறாக இது ஒரு டிரான்சிட் எனப்படும் ஸ்டாப் ஓவர் பயணம், அதாவது இடைத்தங்கல் பயணம். இன்று முற்பகல் வாங்கியும் அவரது குழுவும் இலங்கையிலிருந்து சீனாவுக்கு மீண்டும் பறப்பதற்கு முன்னர் காலையே கட்டுநாயக்காவுக்கு சென்ற ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அவரை சந்தித்திருப்பதால் துரிதகதி பேச்சுக்கள் நடக்கத்தான் செய்திருக்கும். வாங்கியின் இன்றைய இலங்கை பயணம் கொழும்பில் எந்த ஒரு அதிகாரபூர்வ நிகழ்ச்சி நிரல்களும் இல்லாத ஒரு ஷோர்ட் ஸ்டாப் ஓவர் பயணமாக, அதாவது இடைத்தங்கல் பயணமாக அடையாளப்படுத்தப்பட்டாலும் இந்த சில மணி நேர தரிப்பை மாலத்தீவில் செய்யாமல் கொழும்பில் சீன அமைச்சர் செய்தமைக்கு காரணம் உண்டு. அதுவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சிறப்பு தூதராக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு சென்று திரும்பிய ஒரு மாத காலத்துக்குள் சீன வெளியுறவு அமைச்சரின் கொழும்பு தரையிறக்கம் இடம்பெற்றது. இது ஒரு அதிகாரபூர்வ பயணம் இல்லை என்பதால் தான் ராஜதந்திர புரோட்டோகோல்களின் அடிப்படையில் கட்டுநாயக்காவில் தரை இறங்கிய சீன குழுவை வரவேற்க ஸ்ரீலங்கா வெளியுறவு அமைச்சகத்தின் உயர்நிலை அடுக்கில் இருந்து எவரும் செல்லாமல் இரண்டாம் மட்ட அதிகாரிகள் மட்டும் அங்கு அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் விடிந்த பின்னர் தான் விஜித ஹேரத் அவரை பார்க்க சென்றார். சீன அமைச்சரின் இன்றைய கொழும்பு தரிப்பானது ஏறக்குறைய கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று அதிகாலை பிரெஞ்சு அரசு தலைவர் எவ்வாறு கொழும்பில் தரையிறங்கிக் கொண்டாரோ, அதாவது மெக்ரன் எவ்வாறு தரையிறங்கிக் கொண்டாரோ அந்த தரிப்புக்கு ஒப்பானது. அன்று பப்புவா நியூகினிக்கு சென்ற மெக்ரன் மீண்டும் பிரான்சுக்கு திரும்பும் வழியில் அவரது விமானம் இந்த இடைத்தங்கல் தரிப்பை கட்டுநாயக்காவில் செய்தபோது பிரெஞ்சு அரசு தலைவர் ஒருவர் இலங்கையில் கால்பதித்த முதலாவது சந்தர்ப்பமாக அது பதிவாகிக் கொண்ட போதிலும் இன்று வரை பிரெஞ்சு அரசு தலைவர்கள் எவரும் இலங்கைக்கு அதிகாரபூர்வ பயணத்தை செய்யவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். அன்று கட்டுநாயக்காவுக்கு மக்ரன் சென்ற வேளை அந்த அதிகாலை வேளையிலும் கட்டுநாயக்காவுக்கு ஓடிச் சென்ற அப்போதைய ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவரை சந்தித்து இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான இறைஞ்சுதலை செய்திருந்தார். ஏனென்றால் கோட்டாபாய ராஜபக்ஷ துரத்தப்பட்ட ஒரு வருட காலத்தில், அதாவது கோட்டாபாய ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையில் துரத்தப்பட்டார். அந்த ஒரு வருட காலத்தின் பின்னர் தான் மக்ரனின் இந்த இடைத்தங்கல் கொழும்பில் இடம்பெற்றதால் அன்று இலங்கைக்கு அவசியமாக தேவைப்பட்ட கடன் மறுசீரமைப்பு மற்றும் கடன் உதவிகள் குறித்து மக்ரனுடன் ரணில் பேசி சில நச்சியங்களை பெற்றிருக்கின்றார். அன்று மக்ரன் கூட பொருளாதார ரீதியாக பலவீனமாக இருந்த இலங்கையில் தீவிரமான செல்வாக்கை செலுத்த சீனா முயல்வதாக ஒரு கண்டனத்தை தெரிவித்திருந்தார். இதற்காக அவர் சீனாவின் நியூ இம்பீரியலிசம் எனப்படும் புதிய ஏகாதிபத்தியம் இலங்கை உட்பட்ட நாடுகளை நெருக்குவதாகவும் எச்சரித்துக் கொண்டார். ஆனால் இமானுவேல் மெக்ரனின் அன்றைய பயணம் இடம்பெற்று இரண்டரை வருடங்கள் இப்போது கடந்த நிலையில் இப்போது பூகோள ஒழுங்கு வேறு வழியில் தீவிரமாக மாறிவிட்டது. குறிப்பாக அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்பின் நியூ இம்பீரியலிசம் எனப்படும் புதிய ஏகாதிபத்தியத்திற்குள் அது சிக்கி தவிக்கின்றது. இதனால் தான் வெனிசுலாவுக்கு தானேதான் இடைக்கால தலைவர் என்ற வகையிலும், ஈரான் மீது புதிய குண்டு பொழிவுகளை செய்வேன் என்ற வகையிலும், கியூபா உடனடியாக அமெரிக்காவுடன் ஒரு டீலை போட வேண்டும் என்ற வகையிலும், டென்மார்க்கின் கிரீன்லாந்தும் தனக்கு தேவை என்ற வகையிலும் ட்ரம்பின் நியூ இம்பீரியலிச கொள்கைகள் உலகை வாட்டி வதைக்க தலைப்படுகின்றன. இலங்கையில் அன்று ரணில் விக்ரமசிங்க கடினப்பட்டு I M F ஆகிய நாணய நிதியத்துடன் போட்ட ரோட்டில்தான் இப்போது மார்க்சிச இடதுசாரிகள் என தம்மை வர்ணித்துக் கொள்ளும் அனுர தரப்பு சுலபமாக ஆட்சி செய்வது ஒரு யதார்த்தமான விடயம். அதாவது ரணில் எடுத்து கொடுத்த நகர்வுகளால் தான் இப்போது அனுர தரப்பு இலங்கையில் சுமூகமாக ஆட்சி செய்ய முடிகின்றது. இல்லையென்றால் இலங்கை தீவு பொருளாதார நெருக்கடியில் எப்போதே அமிழ்ந்திருக்கும். ஆனால் பாவம் ரணிலின் கூடாத சேர்க்கை, ராஜபக்சக்களுடன் அவர் கொண்டிருந்த உறவு அவரை இறுதியில் இந்த நல்ல விடயங்களெல்லாம் செய்தாலும் அதற்குரிய பலனை அனுபவிக்காத வகையில் கடந்த தேர்தலை கடந்த தேர்தலில் அவரை துரத்தி அடித்திருந்தது. ஆனால் இலங்கை தீவின் அரசியல்வாதிகள் தற்போதைய பூகோள அரசியல் நிலைமைகளை உண்மையாக உள்வாங்கியதாக தெரியவில்லை. எதிர்காலத்தில் இந்த பூகோள அரசியல் சிக்கலுக்குள் இலங்கையும் சிக்கப் போகின்றது என்பது தெரியாமல் உள்ளூர் அரசியல்வாதிகளோ தமது உள்ளூர் குடுமிப்பிடிகளை செய்ய தலைப்படுகின்றார்கள். இலங்கையின் கல்வித்துறையில் ஜேவிபி ஆகிய அனுரதரப்பின் மக்கள் விடுதலை முன்னணி ஒரு வலிந்த திணிப்பை செய்வதான குற்றச்சாட்டுகள் தீவிரப்படும் நிலையில் முன்னாள் ஜேவிபி காரரும் தெற்கின் வீராப்பு அரசியல் சண்டியர்களில் ஒருவருமான விமல் வீரவன்ச தலைமையில் இன்று ஸ்ரீலங்காவின் கல்வி அமைச்சகத்துக்கு வெளியே ஹரணி கோஹோம் எனப்படும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணியே பதவி விலகி வீட்டுக்கு செல்லுங்கள் என்ற வகையில் ஒரு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. முன்னதாக பிரதமர் ஹரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து சஜித் பிரேமதாசாவின் அணி நேற்று கதிர்காமங்கோவிலில் ஆயிரக்கணக்கான சிதறு தேங்காய்களை உடைத்து மக்களின் சமையல் தேவைக்குரிய தேங்காய்களை நாசமாக்கிய பின்னணியில் இன்று ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சுக்கு வெளியே இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கும் அப்பால் பாலின அடிப்படையில் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணி அமரசூரியவை குறிவைக்கும் அவலட்சணங்களும் நுட்பமாக இலங்கை தீவில் நீட்சி அடைகின்றன. ஹரணி திருமணம் செய்து கொள்ளாத ஒருவர் என்பதால் அவர் தோல்வியடைந்த பெண் என்ற அடிப்படையிலும் வக்கிர கருத்துக்கள் வருகின்றன. ஹரணி பிள்ளைகளை பெறாத ஒருவர் என்பதால் சிறார்களின் கல்வி திட்டத்தில் என்ன பாக்கியதை அவருக்கு உண்டு என்ற வகையிலான வக்கிர கருத்துக்களும் உள்ளூர் அரசியல்வாதிகளின் நுட்பங்களுடன் சமூக வலைத்தளங்களில் உலாவிடப்படுகின்றன. ஆனால் இலங்கையை மையப்படுத்திய பூகோள போட்டிகள் தம்மது தீவை சூழப் போகின்றது, தாமும் தங்கணத்தோம் போடப் போகின்றோம் என்பதை தெரியாமல் ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் இவ்வாறாக உள்ளூரில் உள்ளூர் அரசியல் லாவணியை பாடிக்கொள்கின்றார்கள். ஸ்ரீலங்காவின் சப்புகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை புனரமைப்பு செய்வதற்கான போட்டியில் தற்போது இந்தியா, சீனா, அமெரிக்கா, ஜப்பான் உட்பட இருபது நாடுகள் அதன் நிறுவனங்கள் போட்டியிடும் நிலைமை எழுந்தாலும் இந்த புனரமைப்பு செய்தால் இலங்கையின் எரிசக்தி துறையில் நீண்டகாலமாக குந்தியிருக்கும் மூலோபாய வாய்ப்பு கிட்டும் என்ற அடிப்படையில் இந்த போட்டா போட்டி இடம்பெற்றாலும் தற்போதைய பூகோள அரசியல் சூழலை நோக்கும் போது இந்த விடயத்தில் இலங்கையில் தனக்கு தேவையானவற்றை பெற ட்ரம்ப் இறுக்கமாக நின்றால் அனுர தரப்புக்கு மத்தளத்தை போன்ற இருபக்க அடி அல்ல பல பக்க அடி எதிர்காலத்தில் வெறும் என்பதையும் உணரக்கூடியதாக உள்ளது. இன்னும் மூன்று நாட்களில், அதாவது ஜனவரி பதினாறாம் தேதி, கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு கால கொழும்பு மிஷனுக்கு பின்னர் இலங்கையை விட்டு அமெரிக்க தூதரான ஜூலி சங் வெளியேறப் போகின்றார். அவருக்குரிய பிரமாண்டமான பிரியாவிடை நிகழ்வு இன்று கொழும்பில் நடந்தது. ஜூலி சங் கொழும்பில் பணியாற்றிய அமெரிக்க ராஜதந்திரிகளில் அசாதாரணமான ஒரு அனுபவத்தை பெற்றே விலகிச் செல்கின்றார். ஏனென்றால் இலங்கையில் இதுவரை பணியாற்றிய அமெரிக்க ராஜதந்திரிகளில் எவருமே மூன்று அரசு தலைவர்களின் ஆட்சியில் பணிபுரிந்ததில்லை. ஆனால் ஜூலி சங்குக்கு அந்த வாய்ப்பு கிட்டியது. அதனால் தான் அவர் கோட்டாபாய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க மற்றும் தற்போதைய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் ஆட்சி காலத்தில் பணியில் இருந்த ஒரு அமெரிக்க மிஷனுக்குரியவராக விலகிச் செல்கின்றார். இன்று அவருக்கு நடைபெற்ற இந்த பிரமாணமான பிரியாவிடை விருந்தில் தமிழ் கட்சிகளின் அரசியல் முகங்கள் பங்கெடுத்ததாக கூறப்பட்டாலும், கொழும்பு உயரடுக்கு முகங்கள் பங்கெடுத்தாலும், தன்னை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதிகாரத்திலிருந்து துரத்த ஜூலிசங் பின்னணியில் இருந்தார் என இன்று வரை கருவிக்கொள்ளும் கோட்டாபாய உட்பட்ட ராஜபக்ஷ முகங்களில் எத்தனை பேர் இந்த நிகழ்வில் பங்கெடுத்தார்கள் என்பது இப்போதைக்கு துல்லியமாக தெரியவில்லை.
இன்று தனக்குரிய அதிகாரபூர்வ பிரியாவிடையை பெற்ற ஜூலிசங் முன்னைய ஜோ பைடன் கால ராஜதந்திரியாக இருந்தாலும் ட்ரம்பின் ஆட்சியில் இலங்கை மீதான மிஷனுக்கு உகந்த சூழ்நிலைகளை உருவாக்கிவிட்டே அவர் அந்த தீவை விட்டு கடந்து செல்கிறார். ஏனென்றால் அமெரிக்கா இதுவரை இல்லாத அளவில் ஸ்ரீலங்காவுக்கு பத்து உலங்கு வானூர்திகளை அன்பளிப்பாக வழங்கும் என்ற செய்தியை கடந்த வாரம் ஜூலிசங் அறிவித்திருக்கின்றார்.
இவ்வாறு ஸ்ரீலங்காவுக்கு அமெரிக்காவின் பத்து ஹெலிகள் அள்ளி வழங்கப்படுவதான செய்தியை அறிவித்த ஜூலி சங், இனிமேல் தித்வா சூறாவளி போன்ற இயற்கை பேரழிவுகளின் போது இந்திய உலங்கு வானூர்திகளை நாடாமல் இந்த பத்து கெலிகளை கொண்டு தேடுதலையும் மீட்பு நடவடிக்கைகளையும் செய்யலாம் என மறைமுகமாக அவர் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இந்த கெலிகளின் முதல் தொகுதி இன்னும் சில மாதங்களில் ஸ்ரீலங்கா விமானப்படையின் கரங்களுக்கு கிட்டவுள்ள பின்னணியில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமையுடன் இலங்கையை விட்டு ஜூலிசங் வெளியேறிக் கொண்டாலும் கொழும்புக்குரிய புதிய வாஷிங்டனின் தூதராக ட்ரம்பின் தெரிவாக வரக்கூடிய எரிக் மேயர் நிச்சயமாகவே தனது டூ பாயிண்ட் ஆட்டத்தை இலங்கையில் இன்னமும் தொடர்வார் என்பது உள்ளூரில் குடுமிப்பிடிகளை நகர்த்தும் அரசியல்வாதிகளுக்கு தெரிகின்றதோ இல்லையோ, நிச்சயமாகவே இலங்கையை மையப்படுத்திய அரசியல் அவதானிகளுக்கு இது துல்லியமாகவே புரியக்கூடிய ஒரு விடயமாகவே உள்ளது.